வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வைக்க போகிற செடி என்ன அப்படின்னா கருவேப்பிலை செடி. இதை வேர் என்னது பார்த்திங்கன்னா, இந்த தாய் செடியிலேருந்து அப்படியே பக்க கிளைகள்லாம் வரும் இல்லையா, பக்க செடிகள் அப்படின்ற வேர்லேருந்தே வரும்ல, அதிலிருந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன். ஒருத்தவங்க தந்தாங்க, அதுலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. ஆனால் அந்த வேர்லாம் இருக்கிறதுனால வரும் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதை வந்து நான் இப்போ நட போகிறேன். இது அப்படியே வச்சிடலாமா, ஒரே இதில் வச்சிடவா, ரெண்டு மூணு குண்டு தோண்டி வைக்கவான்னு தெரில. நான் இன்றைக்கி நான் ஒன்று எது வருதோ வரட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரே குழி குழி வச்சிட போகிறேன். இப்போ நான் வந்து இதுக்கு குண்டுன்னு தோண்டிட்டேன் பாருங்கள். இந்த ஏழைக்கு ஏற்ற எள்ளுருண்டை மாதிரி ஒரு குட்டி குண்டை நான் தோண்டி வச்சுட்டேன். வச்சு சரி இதை நம்ம நட்டு வச்சு பார்ப்போம், கண்டிப்பாக வரும்னு சொன்னாங்க. இதில் எந்த செடி ஒரு செடி வந்தால் கூட நமக்கு ஒரு சந்தோஷம்தான். அதனால் இந்த வேர்லாம் இதில் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது, இருந்தாலும் வச்சுட்டோம் பார்ப்போம். என்ன அடுத்த இதில் வந்து கொஞ்சம் வேர் நிறைய இருக்குதுங்க. இதான் தாய் செடியிலேருந்து பக்கமாக வந்தது, அதனால் அதையும் வச்சுருவோம். அப்புறம் குட்டி செடி அதே ரெண்டு மூணு. ஸோ அதெல்லாம் வச்சுட்டு நம்ம இப்போ மண்ணை தள்ளி விட்டுருவோம். பாருங்க, நான் மண்ணெல்லாம் அணைச்சி விட்றேன். ஸோ ஒரு ஒரு கருவேப்பிலை செடி கிடைச்சாலும் போதும். இருக்குது ஒன்று, ஆனால் அது வளரவே மாட்டேங்குது. அப்படியே கரண்டு போய் நின்ன மாதிரி நிற்கிது. கிளைமேட் வந்து கொஞ்சம் பாருங்கள் நல்லாயிருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்துடும். இது வந்து நாளைக்கு, இன்றைக்கி இருட்டிருச்சு பார்த்தீங்களா, அதனால் நாளைக்கு நான் பாத்தி வச்சுருவேன். ஸோ இப்போ தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றுவோம். கொஞ்சம் லைட்டாக பாத்தி கட்டி வச்சிட்றேன். தண்ணியெல்லாம் வேஸ்ட்டாகி வெளியே போகண்டால. ஸோ போகாது. சூப்பராக இருக்குது. பட்டு நல்லா வளர்ந்துச்சு. ஏதோ ஒரு செடி வந்துட்டால் கூட ஒரு சந்தோஷம். ஓகே, நான் அடுத்து செய்யக்கூடிய வேலை என்ன அப்படின்னா, அந்த செடிகளுக்கு சாம்பல் தேவைப்படுங்க. பயங்கரமான எறும்பு, அதனால் செடியெல்லாம் பட்டு போகுது. ஸோ அது இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப மோசம், சாம்பல் இது எறும்பு வர்றது. அதனால் நல்ல சாம்பலை தூவி விட்ருவோம், எல்லாம் ஓடி போட்டோம் அப்படின்ட்டு.
இல்லை, கத்தரிக்காய் காப்பாற்றப்படட்டும். அப்புறம் நான் இன்னொன்று காட்டுறேன். இவருங்க மரம் செடி இப்போ தான் வளர்ந்துருக்கு, இலையே இல்லைங்க. இப்போ தான் தழைச்சி நிற்கிது. நான் நட்டு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே தான் இருக்கும். இருங்க, எவ்வளோ பூ போட்டிருக்கு, காய் வருதான்னு பார்ப்போம். நல்லா இருக்குல்ல? பூ பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. ஸோ வெறும் கம்பில் பூ, ஸோ டிஃப்ரெண்ட், ரொம்ப நல்லா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், என்ஜாய் பண்ணுறேன். நீங்களும் இது மாதிரி பிளான்ட்ஸ் நிறைய செடிகள்லாம் வளர்த்துங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நன்றி.